தேசிய இயக்கத்தின் மாபெரும் தலைவர்கள் ஒருவர் முன்னாள் முதலமைச்சர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவருடைய பிறந்த நாள் நிகழ்வில் காங்கிரஸ் சார்பில் அவருக்கு மலரஞ்சலி செலுத்தி எங்களுடைய அன்பினை தெரிவித்திருக்கிறோம் தியாகத்தின் வழியில் வந்தவர் சுதந்திர போராட்ட தியாகி தன்னலமற்ற செயல்பாட்டாளர் தமிழ்நாடு அரசியலில் அவருக்கென்று ஒரு தனி இடம் தனி முத்திரை உண்டு மூதரஞ்ச ராஜாஜி பெருந்தலைவர் காமராஜர் போன்ற மாபெரும் தலைவர்களோடு இணைந்து பணியாற்றிய அந்த மாபெரும் தலைவர் முதலமைச்சராக தமிழகத்தில் பணியாற்றியது தமிழ்நாட்டின் பொற்காலமாகும் தாழ்த்தப்பட்ட மக்கள் பின்தங்கிய மக்கள் முன்னேற்றத்திற்கு ஏன் பல்வேறு நலத்திட்டங்களை செயல்பாடுகளை உருவாக்கி தந்தவர் அருமை தலைவர் முன்னாள் முதலமைச்சர் உபமந்து ராமசாமி ரெட்டியார் அவர்கள் அவரை நினைத்து போற்ற காங்கிரஸ் கட்சிக்கு அனைத்துத் தகுதிகளும் உண்டு காங்கிரஸ் அவரை போன்ற மாபெரும் தியாகிகளை வணங்குவதும் அவருக்கு அஞ்சலி செலுத்துவதும் அவருக்கு புகழஞ்சலி புகழ்மாலை சூட்டுவதும் எங்கள் கடமையாக கருதுகிறோம் தலைவர் ஓமந்தோரார் வழியில் காங்கிரஸ் தொடர்ந்து நடைபோடுகிறது அன்னை சோனியா காந்தி அருமைத்தலைவர் ராகுல் காந்தி கார்கே அவர்கள் தலைமையில் தமிழகத்தில் அருமை நண்பர் சொல்லப்பது தலைமையில் இயங்குகிற காங்கிரஸ் இயக்கம் தலைவர் ரெட்டியார் அவருடைய வழியில் நடப்போம் நன்றி ஜோசிமா சொல்ல முடியும் இன்னும் அஞ்சு நிமிஷம் ஒரு நிமிஷம் வரப்போகுது வெளியே வரப்போது பட்ஜெட் பட்ஜெட் வெளியே வரட்டும் ஏற்கனவே பல பட்ஜெட்டுகளை அறிவிக்கிறது பார்த்தோம் ஏழை மக்களுக்கோ விவசாயிகளுக்கோ தொழிலாளர்களுக்கோ உழைக்கும் மக்களுக்கோ தன்மையை அவர்களுக்கு நடந்த பத்தாண்டு வழங்கவில்லை என்பது வரலாறு இந்த பட்ஜெட்டில் எத்தனை பணக்காரர்களுக்கு எத்தனை சதவீதம் உயர்வு கொடுப்பான் பார்க்க வேண்டும் அவ்வளோதான் பட்ஜெட் வரட்டும் சொல்லுவோம் கருத்து சொல்லுவோம் ஆனால் பத்தாண்டுகளில் செய்யாத புதிய சாதனையும் ஒன்றும் அவர்கள் செய்யப்போவதில்லை என்பது மட்டும் உறுதி அடுத்து எந்தெந்த பணக்காரனுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடுகளை வழங்கலாம் அல்லது தள்ளுபடி செய்யலாம் என்று வளரும் என்று எதிர்பார்க்கிறோம் நன்றி சரி சார் பாஜக அண்ணாமலை சொல்லக்கூடிய முதல் விஷயம் என்னன்னா தமிழகத்தில் நிச்சயமாக வந்து தாமரை தீரும்ன்ற எதிர போயிட்டு கருத்து தாமரை தனியில இருந்தா வளரும் தமிழ்நாட்டில் வளராது ஓகே நன்றி சார் நன்றி